சும்மா சும்மா இது சொல்கிறாங்க நல்லா இல்லை, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு தலைவா. நான் தளபதி ஃபேன் தான், ஆனால் சூப்பராக தலைவர் ம மஜ்ஜாவாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு தலைவா படம், பயங்கரமாக இருந்துச்சு. சும்மா சும்மா இது சொல்கிறாங்க நல்லா இல்லை, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு தலைவா. நான் தளபதி ஃபேன் தான், ஆனால் சூப்பராக தலைவர் ம மஜ்ஜாவாக இருந்துச்சு. மோனிகா சாங்லாம் பயங்கரமாக இருந்துச்சு தலைவா. சும்மா விளையாட்டுக்கு தமிழ்நாட்டிலலாம் ஆயிரம் கோடி ஓடாத தலைவா, தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்க.
இல்ல படத்துல பாத்தீங்கன்னா இப்போ நாகார்ஜுனா இருக்காரு, நாகார்ஜுனா உள்ள இருக்காரு, அவர் எப்படி பண்ணிருக்காரு?
பயங்கரமாக நடிச்சிருக்காரு அவர். அவருக்குன்னு தனியாக ஆறான்னுவாங்கல்ல, அது செம்மையாக செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு, சூப்பராக நடிச்சிருக்காரு.
உங்களுக்கு உபேந்திரா வந்த சீன்ல பிடிச்சிருந்ததுன்னா
உபேந்திரா அந்த பிஜிஎம் இருக்குல்ல, உபேந்திரா வர்ற பிஜிஎம் அது தலைக்குள்ளே நின்றுட்டே இருக்குது, பயங்கரமாக இருந்துச்சு அந்த பிஜிஎம்.
அமீர் கான் ரெண்டு நிமிஷம் தான் வருவாரு, அப்படி பார்த்தீங்க.
ஆமாம், அமீர்கான் அமீர்கான் வந்து இன்னும் கொஞ்சம் தமிழ்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா, ஆனால் சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. அதுவுமே நல்லா வந்து பிடிசினா அது வேற மாதிரி தலைவா.
படத்துல லாஸ்டா அந்த ஸ்பாட் சீன் எப்படி இருந்தது? பீடி சீன்
அதை எல்லாமே ஃபுல்லாக நான் இப்படி சீட் எட்ஜில் உட்காந்தா ஃபுல் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு தலைவா.
லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஒரு முப்பது நிமிஷம் எப்படி இருந்தது bro?
Last climax second half ஃபுல்லாகவே பயங்கரமாக இருந்தது. லாஸ்ட் கிளைமேக்ஸ் அதெல்லாம் கிடையாது, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே உங்களுக்கு பயங்கரமாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு தலைவா. உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, அதெல்லாம் சூப்பர் படம் தலைவா.
படம் தலைவருக்கோசம்
சும்மா சும்மா சொல்கிறாங்க நல்லா இல்லை, அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. நான் தளபதி ஃபேன் தான், சூப்பர் படம்.
படம் பாத்தீங்களா எப்படி இருக்குண்ணா?
ஆ நல்லா இருக்குதுண்ணா, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
படத்துல படத்துல உபேந்திரா அவர்லாம் இருக்காரு, அவரோட என்ட்ரி எப்படி இருந்தது?
ஆ அவங்க என்ட்ரிலாம் மாஸாக அந்த பிஜிஎம்மு மாஸ் சீன்ஸ்லாம் எலவேட்டு சூப்பராகவே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். மற்றவங்க சொல்கிற மாதிரிலாம் ரொம்ப ஒஸ்ட்டு அதெல்லாம் இல்லைங்க, நல்லா இருக்குது. தலைவர் எப்பயுமே தலைவர் தான்.
படத்துல உங்களுக்கு யாரோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்ததுண்ணா?
எனக்கு தலைவர், பிஜிஎம்மு, அப்புறம் கேரக்டர் வைஸு லாஸ்ட் அமீர் கான் கான் வந்தது. அதுக்கப்புறம் உபேந்திரா வந்ததில் அந்த பிஜிஎம்மோட போட்டு ஸ்லோ மோஷன் வச்சதுனால ஓகே.
ஆமா, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வருவார் அமீர் கான் வந்தா கூட. அந்த பீடி சீன், அந்த பீடி சீன்
அதுக்கப்புறம் வந்து பிடி சீனு லாஸ்ட்டாக மூணு பேரை பிடிக்கிறது, அந்த அதுதான் பிஜிஎம்மும் அந்த ஸ்லோ ஸ்லோமோ அந்த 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 மாதிரி பண்ணதுனால ஓகே தான், சூப்பராகவே கொண்டுட்டு போயிருக்கிறாங்க.
ம்
பார்க்கலாண்ணா, பார்க்காத அளவுக்குலாம் இல்லை, பார்க்கலாம்.
ஏன்னா ப்ளூ சட்டை மாறன் பார்த்தீங்கன்னா படம் நல்லா இல்லை அப்படி இப்படி சொல்றாரு.
நான் அவரெல்லாம் நான் பேச்செல்லாம் கேட்க மாட்டேண்ணா, அதெல்லாம் பார்த்துக்கின்னுலாம் அவர் எத்தார் ஒரு படம்னு சொல்லி நீங்களே பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் பார்க்குற மாதிரியா இருந்தது.
சரி, படம் ஃபேமிலியாக பார்க்க முடியுமாண்ணா?
விட்டுருங்கண்ணா, அவாய்ட் பண்ணிடணும். பார்க்கலாண்ணா. ஏ ஏ சர்டிஃபிகேட்டு தேவையில்லாமல் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ஏ ஏ கேரக்டர் ஏன்னா பிளட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது.
இல்லை இல்லை, ஃபைட்டு தான் ஃபைட்டு தான். ஆனால் ரொம்ப கொடூரமாலாம் ஜெயிலரில் வந்திருக்கும்ல, அதுவே யூஏ தான், இதுவும் கொடுத்துருக்கலாம் யூஏ, அந்த அளவுக்கு தான் இருந்தது, ஓவராலாம் இல்லை.
Thanks.
ம் ஓகேண்ணா.
படம்
நல்லா இருக்குண்ணா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம்.
படத்தில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது? ரஜினி பிடிச்சிருந்ததா, உபேந்திரா பிடிச்சிருந்ததா?
எல்லாரையுமே பிடிச்சிருந்தது. எனக்கு அவங்க மூணு பேரும் எனக்கு புதுசு தான். நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஆனா ஆக்டரா இப்போ தான் பார்க்குறேன். செம்மையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏன்னா ஒரே ஸ்க்ரீனில் ஒரு நாலு பேர் ஒரே டைம்ல காட்டுறாங்க, அது எப்படி பார்த்தீங்க? ஏன்னா உபேந்திரா இருக்காங்க,
எப்படி சொல்றது? எ எல்லாமே புதுசா இருந்தது. இவங்க மூ நாலு பேரும் ஒண்ணு சேர்ந்தது நல்லா இருந்துச்சுண்ணா.
ஏன்னா ஆல்ரெடி ஜெயிலர்லேயே மூணு பேரை பார்த்துருப்பாங்க, மோகன்லால் பார்த்துருப்போம், அவரை பார்த்துருப்போம்.
ஆ ஆமாண்ணா. ஆமா. ஆமா.
அதனால
ஆனா இது வந்து எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. ரொம்ப புடிச்சிருந்தது. எனக்கு அவங்க வந்து இன்டர்வியூ குடுக்கும்போதே எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நல்லா இருந்துச்சு. எதிர்பார்க்கல. நான் கண்டிப்பா நான் இவங்கள எதிர்பார்க்கல.
இன்டர்வல் சீன் ஃபைட் சீன்ல எப்படி உபேந்திரா காட்டும் போது எப்படி இருந்தாங்க?
பதினெட்டு பேர் இல்ல, பத்தொன்பது பேர்.
ஆ ஆமா. நான் அது எப்படி சொல்றது? அது அந்த சொல்லும்போதே தூக்கி குடுக்குற மாரி இருந்துச்சு. அந்த பத்தொன்பது அப்படின்னும்போது, யார் இந்த ஒண்ணு யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு எதிர்பார்ப்பு நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Thanks.
பாத்தீங்களா எப்படி இருந்தது?
ப்ரோ படம் வேற லெவல் ப்ரோ. என் வாய்ஸை கேட்டிங்களே, வாய்ஸ் கத்தி கத்தி வாய்ஸே போயிடுச்சு ப்ரோ.
கத்தி கத்தி
வேற லெவல் ப்ரோ படம்
உங்களுக்கு யார் நம்ம பிடிச்சது? நாகார்ஜுனா பிடிச்சதா இல்லை உபேந்திரா வந்த சீன் பிடிச்சிருந்ததா?
ப்ரோ. எல்லாருமே மஜா ப்ரோ,
இன்டர்வல் சீன்ல உபேந்திரா காட்டுற சீன் மாசா தான் இருந்திருக்கும்.
செம்ம மாசு ப்ரோ.
நீங்க அதை எப்படி பார்த்தீங்க?
அந்த பிஜிஎம்கே தெரிச்சிட்டோம் ப்ரோ, எல்லாரும் தெரிச்சிட்டோம் அங்கே
தலைவர் தலைவர் லைட்டா அவர் தலையை எப்படி கோதி விட்டு போவாரு அந்த சீன் பாருங்க.
ப்ரோ. அதெல்லாம் லாஸ்ட்ல பீடி தள்ளுவார் பாரு ப்ரோ, அதுவே பயங்கரமா. அதுக்கே படம் ஓடும் ப்ரோ, அதுக்கே படம் ஓடும்.
மூணு பேர் மூணு பேர் பீடி பிடிக்கிற சீன் சொல்றீங்களா?
புரியல ப்ரோ.
இல்ல மூணு பேர் ஒன்னா பீடி பிடிப்பாங்க அதை சொல்றீங்களா?
அதில் அது வே வேற லெவல் ப்ரோ. வே எந்த சீனுமே இதுவே ஆகாது, வேற லெவல்.
படம் லாஸ்ட் ஆஃப் சீன் எப்படி நம்ம இருந்துச்சு? படம் லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஒரு ஆஃப் சீன் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ் தெரிச்சிச்சு ப்ரோ. அங்கே நடந்து வருவாங்க, பின்னாடி ஷிப்பு வெடியும் பாருங்க, வேற லெவல் அதெல்லாம்.
ஓ அந்த சீன்.
பா அவெல்லாம் நாங்கள் ஸ்டன்னு அங்கே.
அனிருத் எப்படி பண்ணியிருக்காரு பிஜிஎம்?
அனிருத் எப்பவும் போல மஜா ப்ரோ, மஜாவாக பண்ணிட்டுருக்காரு.
இது லோகேஷ் படமா இல்ல ரஜினி படமா?
லோகேஷ் படம் ப்ரோ,
எல்சியில வரதுங்களா?
எல்சியூவில் வராது ப்ரோ,
நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு.
எப்படி இருந்தது
சூப்பராக இருந்தது ப்ரோ படம்.
படத்துல? அமெரிக்கா எல்லாம் இருக்காங்க, எப்படி இருந்தது?
எல்லாம் சூப்பராக இருந்தாங்க. கேஸ்டிங்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தானுங்க. ஆனால் ரிவ்யூ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் ரிவ்யூ வந்து அவங்க அப்படி சொல்கிறாங்க, ஆனால் அது சூப்பராக தான் இருக்குது படம் உண்மையிலே.
ஆனா ப்ளூ சட்டை மாதிரி படம் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க?
அவங்களாம் விடுங்க ப்ரோ, படம் சூப்பராக இருக்குது. ரஜினி மாஸ் பண்ணியிருக்கானுங்க. லோகேஷ் கனகராஜா மாஸ், உண்மையிலே மாஸ் பண்ணியிருக்காரு தலைவரை.
படத்துல என்ன சொல்ல வராங்க அவங்க?
நாகார்ஜுனா ஒரு ஒரு ஸ்க்ரீனையும் வச்சு செதுக்கியிருக்காரு.
படத்துல என்ன சொல்ல வராங்க அவங்க?
அது எனக்கு சரியாக புரியல, அது அவ்வளோதான்.
ரஜினியை பார்த்து சதத்திலே போயிட்டு இருக்கீங்க.
செம்ம ஃபன்னு ப்ரோ. நான் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பார்த்ததுண்ணா ப்ரோ.
படத்துல உபேந்திரா வந்த சீன் எப்படி இருந்தது?
எது?
படத்துல உபேந்திராலாம் வந்திருக்காங்க, நாகார்ஜுனா உபேந்திரா, அவங்களாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஆ அவங்க அவங்களோட என்ட்ரிலாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. அவங்க மார்க்கெட் குறையாம சூப்பராக வச்சுருக்காங்க. ரஜினி ரஜினியை மட்டும் மாஸ் காட்டாமல் மீதி எல்லாரையுமே சூப்பராக காட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்கு ஆனால் படம்.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்குப்பா.
படம் ஃபேமிலியாக வந்து பார்க்க முடியுமா?
ஆ ஃபேமிலி பார்க்கலாம், பார்க்க முடியும்.
ம். படத்துல நாகார்ஜுனா உபேந்திராலாம் இருக்காங்க, அதெல்லாம் எப்படி?
ஆமா. எல்லா எல்லாரோட சீனும் நல்லா இருந்தது.
உங்களுக்கு யாரு பிடிச்சிருந்தது?
எல்லாருமே ஓவரால் எல்லாமே நல்லா இருந்தது.
ஏன்னா நான் வில்லன் பார்த்தா நாகார்ஜுனா மாதிரி இருப்பாங்க, ஆனால் வில்லனே மெயின் இல்லை மலையாள ஆக்டர் மாதிரி இருப்பாங்க.
எல்லா எல்லாரோட ஆ ஆமா.
அவர் எப்படி அவர் எப்படி பண்ணியிருந்தாரு
நாகார்ஜுனா ஓகே. ரொம்ப பேட்லாம் சொல்ல முடியாது. நல்லா அவ அவரோட கேரக்டர் கரெக்டா இருந்தது.
படத்துல? சத்யராஜ் எப்படி பண்ணியிருக்காரு?
எல்லா எல்லாரோட கேரக்டர் கரெக்டா இருந்தது. சத்யராஜ் இன்னும் கொஞ்சம் நல்லா குடுத்துருக்கலாம்.
பேஸ் கொடுத்துருக்கலாம்.
ஆ ஸ்பேஸ் குடுத்துருக்கலாம். ஏன்னா ச சத்யராஜ் வந்து நல்லா இன்னும் ஹோப் எடுத்து ந நடிக்கிறவர்.
ம்
அவர் கொஞ்சம் கம்மி குடுத்தா மாரி எனக்கு தோணுது.
ம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே போட்டுருவாங்க.
மற்றபடி எல்லாருமே உபேந்திரா கூட நல்லா குடுத்துருக்கலாம் இன்னும்.
ம்
இன்னும் கொஞ்சம் பெட்டரா குடுத்து கொஞ்சம் லெ சீன் லென்த்து பண்ணியிருக்கலாம்.
ம் படம் லோகேஷ் படம் மாதிரி தெரியுதா இல்லை ரஜினி படம் மாதிரி தானா?
உட்காந்து போகிறதே தெரியல படம். ரஜினி படம் தான் அது. லோகேஷ் படம் இல்லை இது.
ரஜினி படம்.
ரஜினி படம் தான். அது மாஸ் தான்.
அக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ரஜினி படம்? சொல்லுங்கக்கா.
சொல்லு சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.